हिंदी में ताड़ बोलते हैं ना इसको।
ताड़ बोलते हैं।
ताड़ ताड़। उड़ीसा भाषा में इसको ताड़ बोलता है, हिंदी का भाषा में ताड़।
வெயில் காலங்களில் நுங்கு வந்து அவசியமாக வந்து எல்லா மக்களும் சாப்பிடணும். ஏன்னா அது வந்து உடம்புக்கு அவ்வளோக்கும் வந்து சத்தான ஒரு உணவு. இது வந்து இது என்னை பொறுத்தவரைக்கும் நான் சின்ன வயசுலலாம் இருக்கும்போது நாங்கள் போய் இந்த மரம் ஏறி நாங்கள் வந்து நுங்கு வெட்டி காட்டிலே சாப்பிடுவோம். முடிஞ்சால் வீட்டுக்கும் கொண்டு வருவோம். ஆனால் எங்கள் சின்ன வயசில் நான் இருக்கும்போது கண்டிப்பாக எல்லா மரமும் நான் ஏறுவேன். ஆனால் இப்போலாம் அந்த மாதிரி பழக்கம் இல்லை. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர் நம்ம நுங்கு வெட்டுறது பார்த்தா முன்பக்கமாக வெட்டுவோம், இவர் வந்து பின்பக்கமாக வெட்டி அசத்துறாரு. பார்க்கும்போதே நல்லா இருக்கு, சும்மா அழகாக அப்படியே எடுக்கிறாரு. வெயில் காலத்தில் நொங்கு வந்து எல்லாரும் சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.